உங்கள் கவிதா. எல்லாரும் எப்படி பார்க்கீங்க? நல்லா இருக்கணும். அதை தான் எப்பயுமே நான் கடவுள்கிட்ட கேட்பேன். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, வால் மிளகு பெப்பர் பொடி நம்ம வந்து அரைச்சி வெளிநாட்டுக்கு பார்சல் பண்ணியிருந்தோம். நான் எப்பயும் சொல்கிறது தான்ப்பா, யார் எந்த பொருள் கேட்கணும் அதை தான் செஞ்சு கொடுக்குறது தான் என்னோட வேலை. அவங்க வந்து பெப்பர் பொடி எப்படி கேட்டிருந்தாங்க, வால் மிளகு போட்டு எனக்கு வந்து ஒரு கார மிளகாய் தூளை அரைச்சி கொடுக்க வைத்தானாங்க. அவங்களுக்கு அரைச்சி கொடுத்துட்டு போவேன். நான் எப்பயுமே வந்து யார் எது கேட்டாலும் 1 கிலோ எக்ஸ்ட்ரா அரைச்சி வச்சுக்குவேன். பையனா அதோட டேஸ்ட் எப்படி இருக்குது, அதை சமைச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்றதுக்கோசமே நான் அந்த மாதிரி எடுத்து வச்சுருவேன். அப்படி எடுத்து வச்ச வால் மிளகு பெப்பர் பொடியில் தான் வந்து இன்றைக்கி நம்ம வஞ்சன மீன் கருவாடு செய்ய போகிறோம். வஞ்சன மீன் கருவாடு நம்ம செய்யறதுக்கு முன்னாடி நான் வஞ்சன மீன் கருவாடை பற்றி நான் ஏற்கனவே உங்களுக்கு பற்ற கருவாடை பற்றி நான் விளக்கமாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், அதை பாருங்கள். நாங்கள் எல்லா கருவாடும் ஃப்ரெஷ்ஷாக செய்கிறோம். ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோமோ. அதிக லாபத்தை எதிர்பார்க்கறது கிடையாது. ஒரு கருவாடு வந்து 5000 6000 ரூபா சொன்னாலும் ஒரு கருவாடு நல்ல கருவாடை வாங்கிட்டு வந்து பாக்கெட் போட்டு கட் பண்ணி யார் யார் எவ்வளோ கேட்குறாங்களோ கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பாக்கெட் போட்டு நாங்கள் சேல்ஸ் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வஞ்சன கருவாடில் தான் நம்ம வந்து கொஞ்சமாக வால் மிளகு பெப்பர் தூள் போட்டு நம்ம செய்கிற மெத்தடு தான் நான் இப்போ இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க எப்படி சமைக்கலான்றதை பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி நான் சமைக்கிறதுக்கான சிறு குறிப்பு உங்களுக்கு கொடுத்துட்றேன்ப்பா. வஞ்சன கருவாடில் வந்து இதில் அதிக உப்பு இருக்காது. அதனால் நீங்கள் பயம் இல்லாமல் கிரேவி செய்கிறதா இருந்தாலும் சரி, குழம்பு செய்கிறதா இருந்தாலும் சரி, இன்றைக்கி நான் செய்கிற வறுவலாக இருந்தாலும் நீங்கள் எப்படி நான் செஞ்சேனோ அதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க. அதுக்கு முன்னாடி நான் செயல்முறை விளக்கம் சொல்லிடுறேன்ப்பா. இந்த கருவாடை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சோண்டு சுட தண்ணியில் ஊற வச்சு எடுத்து கழுவி எடுத்து எட்ட வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகணும், இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா, அதுக்கப்புறம் கார மிளகாய் தூள், தனி மிளகாய் தூள். இது தாளிப்புக்கு வந்து என்ன போடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருஞ்சீரகம் கொஞ்சமாக போடுறோம். வெங்காயம் அப்படின்னு சொன்னால் சின்ன வெங்காயம் தான் ஒரு 2-3 வெங்காயத்தை தட்டி வச்சுக்கோங்க. பெரிய வெங்காயம்னா ஒரே ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி போடுங்க. முக்கியமாக வெங்காயம் போடாமல் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் என்கிட்ட இருந்து ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம் இருந்தது, அதை லைட்டாக சீவி கட் பண்ணி அதை வச்சுக்கிட்டோம்மா. அதேமாதிரி உங்ககிட்டயும் ஒரு சின்ன வெங்காயம்னா ஒரு 4 வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒன்றா தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னா, இஞ்சி பூண்டையும் தட்டி வச்சுக்கணும், சின்ன வெங்காயம் பச்சை மிளகாவும் தட்டி எடுத்து வச்சுக்கணும். ஒரு 2லேருந்து 3 தக்காளி எடுத்து வச்சுக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளினா 2, சின்ன சைஸ் தக்காளினா ஒரு 4-5 எடுத்து வச்சுக்கோங்க. அதை தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிறோம், அவ்வளோதான். கார மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூளும் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் ரொம்போண்டு, கல் உப்பு கொஞ்சம், தேவையான அளவுக்கு எண்ணெய். முடிஞ்ச வரைக்கும் இதை நல்லெண்ணெயில் செய்யுங்கப்பா, ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதனால் நம்ம அதே மாதிரி செய்யணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கடாயில் வந்து சுட தண்ணி வச்சு வந்து கருவாடெல்லாம் ஊற்றி ஊற வச்சிடணும். ஊற வைக்கிறது எதுக்குன்னா மேலே இருக்கிற கொஞ்சம் அழுக்கெல்லாம் போகிறதுக்கு அதை ஊற வச்சிடணும். ஓகேவா? அதுக்கப்புறம் நம்ம தேவையான எண்ணெயை ஊற்றி அதில் வந்து கொஞ்சமாக பெருஞ்சீரகம் போட்டுட்டு இஞ்சி, பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு வதங்கணும். தக்காளி வதங்கினோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான கல் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுக்கும்போது கார மிளகாய் தூள், மல்லித்தூள், கருவாடு எல்லாமே ஒன்றா அட் டைமில் போடலாம். ஒன்றாவே போட்டுட்டு கொஞ்சமாக ஒரு எப்படி சொல்லுவாங்க, ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணியை தெளித்து தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. கருவாடு தானாகவே கரைஞ்சிடும்ப்பா. கரைஞ்சி ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி வரும்போது உப்பு காரமும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு ஒரு துண்டு கருவாடுக்கு 1 டீஸ்பூன் வந்து கார மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் வந்து நம்ம மல்லித்தூள் கரெக்டாக இருக்கும். இது எல்லாம் உருண்டு பிறண்டு வரும்போது நான் சொல்லியிருந்தேன்ல வால்மிளகு பெப்பர் பொடி, அதை வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப காரமாக இருக்கும்ப்பா. 1/4 டீஸ்பூன் போட்டுட்டு நல்லா கிண்டிட்டு மூடி மூடி வச்சுட்டு 2 வாட்டி திருப்பி விட்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டு இறக்குனீங்கன்னா நம்மளுடைய வஞ்சன கருவாடு சூப்பராக ரெடி ஆகிடும். அதுவும் வால்மிளகோட வாசனையோட அதோடைய காரத்தோட சூப்பராக இருந்துச்சுப்பா. அதை தான் நான் ஹரி பிரதீஷ்க்கு வந்து அந்த கருவாடு டொக்கை போட்டு நான் சாதம் கிண்டி நான் ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பிச்சேன். செயல்முறை விளக்கம் நான் சொல்லிவிட்டேன். செஞ்சு பார்க்கறது எப்படின்றத வாங்க பார்க்கலாம். ஓகே, இது வரைக்கும் நான் பேசுனது பொறுமையாக கேட்டதுக்கு நன்றி. எப்பயும் போல தான்ப்பா என்னுடைய தோள் கொடுக்கும் தோழர்கள் தோழிகள் நீங்கள் இல்லைன்னா நான் இல்லவே இல்லை. எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்திருக்கேன். அதே மாதிரி தான்ப்பா இன்றைக்கும் நிறைய விஷயங்கள் வந்திருக்கு. நம்ம கூடி சீக்கிரம் இந்த வீட்டை காலி பண்ணணும். அதுக்கான இது ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கேன். திருப்பி தேடல்கள் ஆரம்பிச்சுட்டே இருக்கிறேன். நிறைய இது வந்து எனக்கு அவார்ட்ஸ் கொடுக்கும்போது பாராட்டுறீங்க, சந்தோஷப்படுறீங்க. ஆனால் நான் ஒரு ஒரு அவார்ட்ஸும் பாண்டிச்சேரியில் வாங்குனது எனக்கு பிரச்சனை இல்லைப்பா. இப்போ சென்னை, மதுரை அப்படின்னு சில ஊருக்கெலாம் போகக்குள்ள ரொம்ப லாங் டிஸ்டன்ஸு நான் தனியாக அன்டைமில் நான் போகிறேன். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மற்றபடி சந்தோஷம்தான்ப்பா. இன்னும் என்ன மாதிரி நிறைய சம்பாதிக்கிற பொண்ணுங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், சொல்லி கொடுக்கணும்னு ஆசை. அதெல்லாம் எப்போ நிறைவேறும் தெரியல. இன்னும் கொஞ்சம் பேபி சாரா பசங்களுக்கு இன்னும் கிளாஸ் வாங்கலை. அதேமாதிரி நான் வந்து ரேடிஷனில் ஒர்க் பண்ணுறதை நிறுத்திட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சம்பளம் பிரச்சனையாக இருந்துச்சு. அதனால் நான் வேலையை விட்டு நின்றுட்டேன்ப்பா. அவ்வளோதான்ப்பா. என் வாழ்க்கையில் இப்போ நடக்கிற எல்லா விஷயமும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுவேன். ஏன்னா எனக்குன்னு இருக்கிற உறவுகள் நீங்கள் மட்டும்தான். அதனால் காலங்காலமாக நன்றி. Thank you very much. வாங்க நம்ம சமையல் எப்படி செய்யலாம் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஒரு துண்டு கருவாடு எடுத்துக்கணும். ஏன்னா நானும் ஹரி பிரதீஷ் தான். இதுவே எங்களுக்கு இந்த டொக்கே 2 நாள் வரும். அதனால் இது வந்து பற்ற கருவாடுன்றதுனால அது க்ளீனாக தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் சுடு தண்ணியில் கழுவிட்டு பச்சை தண்ணியில் கழுவணும். அப்படி தான் நான் செய்வேன். தக்காளி எடுத்துட்டேன், இஞ்சி பூண்டு எடுத்துட்டேன், சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டேன், பச்சை மிளகா கட் பண்ணிக்கிறேன், மல்லித்தூள் எடுத்து வச்சுக்கிறேன், கார மிளகாய் தூள் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து கருவாடில் ஊற்றணும். எப்பயுமே நம்ம செய்கிறது தான் அது. ஏன்னா நம்ம எப்பயுமே கருவாடு கொஞ்சம் சுடு தண்ணிலையும் கழுவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் பச்சை தண்ணியில் அலசிட்டு நம்ம செய்வோம். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம வந்து கருவாடு வந்து க்ளீனாக கழுவிட்ட மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கிடைக்கும். இது நாங்கள் வந்து மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா மண்ணில் ஊற வச்சு மண்ணில் தான் புதைச்சி நம்ம செஞ்சு கொடுப்பாங்க அந்த கருவாடு. இருந்தாலும் நம்ம எப்பயுமே கருவாடை க்ளீன் பண்ணுற மாதிரி க்ளீன் பண்ணிட்டோம்ப்பா. இப்போ தேவையான எள்ளு எண்ணெய் ஊற்றிட்டேன். பெருஞ்சீரகம் போட்டாச்சு, பச்சை மிளகா போட்டாச்சு, சின்ன வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தோம் அதையும் போட்டாச்சு. இஞ்சி பூண்டு, இப்போ இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பெருஞ்சீரகம் எல்லாமே நல்லெண்ணெயில் வதங்கி வரணும்ப்பா. நல்லா வதங்கி வந்தால் தான் நம்ம டொக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம வந்து 3 தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 3 தக்காளியும் நம்ம போட்டாச்சு. இந்த 3 தக்காளி நம்ம இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது எல்லாமே நல்லா வதங்கி வரதுக்கு என்ன செய்யணும்னா மஞ்சத்தூளும் கல் உப்பும் போட்டிருக்கேன்ப்பா. எனக்கு தெரியும் இந்த கருவாடில் அதிக உப்பு இருக்காது, அதனால் நான் தேவையான அளவுக்கு உப்பு போட்டே தான் நான் வதக்கினேன். அதுக்கப்புறம் நம்ம மல்லித்தூள், கார மிளகாய்த்தூள், நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவாடு இது எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டுடலாம்ப்பா. ஏன்னா அதுக்கப்புறம் அது வதங்க வேண்டியது தானே. எண்ணெயில் வதங்கும் போது இதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போ நல்லா அந்த கலவையோடு நம்ம கார மிளகாய்த்தூள், மல்லித்தூள், நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, நம்ம கழுவி வச்ச கருவாடு இது எல்லாம் போட்டுட்டு இப்போ நம்ம நான் என்ன சொன்னோம், ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு தண்ணிப்பா, இல்லைன்னா ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி தெளித்த மாதிரி தெளித்து ஒரு தட்டு போட்டு நீங்கள் மூடினீங்கன்னா அந்த வஞ்சன கருவாடு அந்த சூட்லேயே கொஞ்சம் பொறுமையாக கரைய ஆரம்பிக்கும்ப்பா. அந்த மாதிரி கரைஞ்சி நமக்கு வந்து அந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதோடு நமக்கு அது சேர்ந்து வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். நம்ம தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா சூப்பராக அதுவாக கரைஞ்சி வந்துரும்ப்பா. நான் சொன்னேன்ல வால்மிளகு பெப்பர் பொடி, இந்த வால்மிளகு பெப்பர் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் நீங்கள் போட்டுக்குங்க. இந்த வால்மிளகு சாப்பிட்றதுனால நாள்பட்ட சளி, நம்ம வந்து நெஞ்சு இழுக்குது, எது சாப்பிட்டாலும் நமக்கு வந்து ஜீரணம் ஆகலை, சளி கருக்கு கருக்குன்னுது, காதை அடைச்சிக்குது, அவங்க எல்லாருக்குமே இந்த வால்மிளகு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ப்பா. வால்மிளகு போட்டாச்சு. உங்ககிட்ட வால்மிளகு இல்லைன்னா பரவாயில்லை, நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா அப்புறம் வந்து கார மிளகாய்த்தூள் மல்லித்தூள் இது மட்டுமே போட்டு ஒரு கருவாடு டொக்கு மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். என்கிட்ட இருக்கிற வால்மிளகு போட்டு நான் செஞ்சு உங்களுக்கு காமிக்கணும் ஒரு வீடியோன்றதுனால காமிச்சிருக்கேன்ப்பா. வால்மிளகு இல்லைன்னா இல்லை பரவாயில்ல, நீங்கள் வால்மிளகு இல்லைன்னா சாதா மிளகு கூட நீங்கள் வறுத்து பொடி பண்ணி போடலாம். இப்போ நான் வந்து தட்டு போட்டு மூடிட்டேன்ப்பா. இப்போ இறக்கும்போது கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி இறக்குனிங்கன்னா அருமையான வால்மிளகு பெப்பர் பொடி போட்டு நம்மளுடைய வஞ்சன கருவாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுப்பா. எப்பயுமே கொஞ்சம் ஓரத்தில் எண்ணெய் பிரிஞ்ச மாரி வர்ற டைமில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க, அது கரெக்டாயிடும். ஹரிபிரதேஷுக்கு சாப்பாடு வந்து கிண்டி கொடுக்கணுன்றதுனால நம்ம வந்து அந்த டொக்கோட சாதத்தை நான் கிண்டி அவனுக்கு லஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன்ப்பா. ஒரு வாட்டி என்னை நம்பி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள்கிட்ட சாதா மிளகு இருந்தாலும் ஓகே, வால் மிளகு நீங்கள் வச்சுருந்தாலும் அதையும் வறுத்துட்டு அம்மியில் வச்சு நுணுக்கி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனல்.